Nilgiri பாராளுமன்ற தொகுதியில் திமுக சார்பாக போட்டியிடும் வேட்பாளர் ஆ.ராசா இன்று பல்வேறு கிராம பகுதிகளில் பிரச்சாரம் மேற்கொண்டு வாக்கு சேகரித்து வந்தார். இந்நிலையில் உதகை அடுத்த மஞ்சூர் பகுதிக்கு வந்த திமுக வேட்பாளர் ஆ.ராசாவிற்கு படுகரின மக்கள் தங்களது கலாச்சார உடை அணிவித்து உற்சாக வரவேற்பு அளித்தனர். இந்த பிரச்சார கூட்டத்தில் மாவட்ட செயலாளர் பாமு முபாரக், சுற்றுலாத்துறை அமைச்சர் கா. ராமச்சந்திரன் உட்பட திமுக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். வாக்களிப்பது நமது பொறுப்பும் உரிமையும் ஆகும். சமூக நலன் கருதி உங்கள் ragamtv.
இந்தியாவை காப்பாற்ற வேண்டிய மிகப்பெரிய இடத்திலே இருக்கின்ற நம்முடைய தலைவர் அண்ணன் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கின்ற இந்த மாமனிதார் இன்றைக்கு உலகத்தால் உற்று பார்க்கப்படுகிறார். உலகத்தால் உற்று பார்க்கப்படுகிறார். நீங்க கொஞ்சம் நினைச்சு பாருங்க, அவர் முதலமைச்சராக வருகிற போது தமிழ்நாட்டில் என்ன நிலைமை? நான்லாம் பக்கத்துல இருந்தேனே, ரொம்ப மகிழ்ச்சியோட போனாரா கார்ல பதவி ஏத்துக்கிறதுக்கு? அவரும் முகக்கவசம், உங்களுக்கு எல்லாத்துக்கும் முகக்கவசம், எல்லாம் ஊமை படம் பார்த்த மாதிரி எல்லாம் ஓ ஓன்னு போயிட்டு இருந்தோம். அப்படிதான் போய் பதவி ஏத்துக்கிட்டார். சரி, கொரோனா உச்சத்துல இருந்தது, மருந்து இல்ல, மாத்திரை இல்ல, படுக்க வசதி இல்ல, இவ்வளவையும் கட்டுப்படுத்தணுமே கவலையோட போனார்.
Vivo V thirty series. Be the pro.
Bajaj Finance வசதி உண்டு. A shop where your shopping never ends.